விஜயோட கடைசி படம் தமிழ் தயாரிப்பாளருக்கு இல்லையா அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. தமிழ் சினிமாவுல தற்போதைய வசூல் நடிகர்கள்ல முன்னணியில இருக்கும் விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்காக விண்ணப்பத்தை வழங்கிட்டாரு. அதனால அவருடைய அரசியல் பயணம் ஆரம்பமாயிடுச்சு. முழு அரசியல்ல ஈடுபடுவதற்கு முன்னாடியே சினிமாவுல நடிக்கிறதுல இருந்து முழுமையா விலக போவதா அவர் வெளியிட்டிருந்த அறிக்கையில தெரிவிச்சிருக்காரு. விஜயோட அறுபத்தி எட்டாவது படமா வெங்கட் பிரபு இயக்கி வரும் கோட் படத்தோட படப்பிடிப்பு நடந்துச்சுக்கு. இந்த படத்தை அடுத்து அவருடைய அறுபத்தி ஒன்பதாவது படத்தோட நடிக்கிறதுல இருந்து விலக இருக்காரு. இந்த அறுபத்தி ஒன்பதாவது படத்தை ட்ரிபிள் ஆர் படத்தை தயாரித்த தெலுங்கு தயாரிப்பாளரான டிவிவி தனையா தயாரிக்க இருக்காரு அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. பேச்சுவார்த்தையும் முடிந்து விட்டதா சொல்றாங்க. இதுவரையிலுமே தமிழ் படங்கள்ல மட்டுமே நடித்து வந்த விஜய் அவருடைய பெரும்பாலான வெற்றி படங்களை தமிழ் தயாரிப்பாளர்கள் தான் தயாரிச்சிருக்காங்க. அப்பப்போ தெலுங்கு தயாரிப்பாளர்களோட தயாரிப்புலையும் அவர் நடிச்சிருந்தாரு. இந்த நிலையில விஜய் நடிக்க இருக்க அவருடைய கடைசி படமான அறுபத்தி ஒன்பதாவது படத்தோட தயாரிப்பாளர் ஒரு தெலுங்கு தயாரிப்பாளர் அப்படின்றது தமிழ் திரையுலகில் ஒரு சலசலப்பை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. விஜயோட திரையுலக பயணத்துல திருப்பு முனையா அமைந்த பூவே உனக்காக படத்தை தயாரித்த பிரபல தயாரிப்பு நிறுவனமான சூப்பர் குட் பிலிம்ஸ் நிறுவனத்தோட நூறாவது தயாரிப்புல விஜய் நடிப்பார் அப்படின்ட்டு ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்தது. அந்த நிறுவனத்தோட தயாரிப்பாளர்கள்ல ஒருவரான நடிகர் ஜீவா கூட அது குறித்து தகவலை ஏற்கனவே வெளியிட்டிருந்தாரு. அந்த நிறுவனத்தோட தயாரிப்புல விஜய் நடித்து வெளிவந்த லவ் டுடே, துள்ளாத மனமும் துள்ளும், ஷாஜஹான், திருப்பாச்சி, ஜில்லா ஆகியவையும் வெற்றி படங்களா தான் இருந்தது. இந்த நிலையில அந்த நிறுவனத்தோட தயாரிப்புல விஜய் நடிக்க முடியாம போனா அது சிறந்த நன்றி கடனா இருக்காது. அவருடைய கடைசி படம் அந்த நிறுவனத்தோட தயாரிப்புல இருக்கிறதே சிறப்பா இருக்கும் அப்படின்ட்டு தமிழ் திரையுலகில் பேச்சுகள் வரலாம். தனக்காக பல வெற்றிகளை தந்த தயாரிப்பாளரை விஜய் கைவிட மாட்டாரு அப்படின்ட்டு நம்புவோம்.